தண்ணிய பாருங்க எப்படி வருதுன்னு. ஆசையா இருக்கு தண்ணிய பார்க்க. இவ்வளோ தண்ணி இருக்க நிறைஞ்சிட்டா நீ என்கிட்ட பாத்திரம் இல்லை, கண்ட பாத்திரங்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. அதுல சும்மா வந்து இந்த மழை பெய்தா நத்தை வந்துடும், நத்தை வந்து எல்லாம் அழிஞ்சிடும். நாங்க வச்சு நாங்க சாப்பிடுவோம் வேண்டி இருக்கிற எல்லாம் அழிஞ்சிடும் மழை. இங்கே இந்த பூ மரம் எல்லாம் மழையில அப்படி அழுகின மாதிரி வந்துட்டு பாத்தியெல்லாம். இனி இதை வெட்ட போறேன்.
எல்லாம் போகுது.
எங்கட ஆயுதம் இதுதான் இன்றைக்கா? அம்மா எது வேணும்? ஆ
எதால வெட்டலாம்?
ஆ பூத்த பூ எல்லாத்தையும் அப்படியே வெட்ட கவலையா இல்லை?
கவலை தான், என்ன செய்கிறது?
ஹாய் ஹலோ வணக்கம். எங்கட காட்டுல மழை இப்ப மூன்று நாளா மழை பெய்து எல்லாம் ஃபுல் தண்ணி. சரியா? வெளியில வச்சதுக்கு எல்லாம் நத்தை எல்லாம் வந்து எனக்கு கவலையா இருக்கு இந்த கார்டனுக்கு இப்படி நடக்குதுன்னு சொல்லி. ஆனா உள்ளுக்கு இருக்கிறது பாதுகாப்பு இருக்கு, உள்ளுக்கு. வெளியில இருக்கிறதுக்கு தான் பாதுகாப்பு இல்லை. ஏனென்றா மழை பெய்தா நிறைய நத்தை வருது. யா பாருங்க இங்க இங்க அடுத்த மழை வந்துட்டா இங்க தண்ணி வேணுமென்று தான் நான் வேண்டினேன். நான் இந்த கார்டனுக்கு தண்ணி வேணுமெண்டா நான் வெளியில நிக்கிற எல்லாம் நனையுது. இங்க நான் நனைஞ்சு போடுவேன் இப்ப. இங்க பாருங்க எல்லாம் வெளியில இருக்கிற எல்லாம் நனையுது. மழை ஏண்டா அடிச்சு ஊத்துது. இங்க தண்ணி வேணுமென்று தான் நான் கடவுளை வேண்டினா, ஆனா இப்படி அடிச்சு ஊத்து வந்து தெரியாது எனக்கு. அதுக்குள்ள டக்குன்னு நிறைஞ்சிட்டுது தண்ணி. இப்படியாவது இதெல்லாம் கழுவுப்படுது. My God, தண்ணிய பாருங்க எப்படி வருதுன்னு. ஆசையா இருக்கு தண்ணிய பார்க்க. இவ்வளவு தண்ணி இருக்க நிறைஞ்சிட்டா நீ என்கிட்ட பாத்திரம் இல்லை, கண்ட பாத்திரங்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. அதுல சும்மா ஒரு வாளிய கூட எடுத்து வச்சேன் நான் மழை. இந்த ரோசு செடியெல்லாம் மழையில நனைஞ்சு அப்படியே விழுந்து இங்க இங்க தண்ணியை பாருங்க, ஆசையா இருக்கு தண்ணியை பார்க்க. இப்படி மழை பெய்யுதுன்னு போ. இங்க இதுக்குள்ள ஃபுல்லா நிறைஞ்சிட்டு, இது பிள்ளைகள் விளையாடுறதுக்கு வச்சா அதுக்குள்ள கொஞ்சம் தண்ணியை நிறைச்சி வச்சனாங்க. இல்ல இது வந்து தண்ணி நிறைஞ்சிட்டு இதுக்குள்ள இருக்கிறவ கொஞ்சம் காப்பாற்ற பட்டு இருக்கிற இதுக்குள்ள அவைய காப்பாற்றி வச்சிருக்கிறேன் நான். ஆனா ம வெளியில நிக்கிற எல்லாம் தான் பாவங்கள். தண்ணி தண்ணி பயமா இருக்கு, விழுந்துருவேணுண்டா. இங்கால நிக்கிற ரோஸ் செடி இஞ்சால எல்லாம் நாங்க இன்னும் வடிவா செய்யல, செய்ய வேணும் வடிவா. இஞ்சால இருக்கிற ரோஸ் செடியில பாருங்க, அதெல்லாம் வளர்ந்து நல்ல வடிவா நிக்குது. கொண்டு நத்தை வந்து இந்த மழை பெய்தா நத்தை வந்துடும். நத்தை வந்து எல்லாம் அழிஞ்சிடும். நாங்க வச்சு நாங்க சாப்பிடுவோம் வேண்டி இருக்கிற எல்லாம் அழிஞ்சிடும். மழை இந்த கீரை இதுகளெல்லாம் நல்லா வளர்ந்து வேணுண்டா, நல்லா வடிவா வளர்ந்து வேணுண்டா. மழை இங்க நின்ற கண்ட வாளி எல்லாத்தையும் எடுத்து இங்க எல்லாத்துக்குள்ளேயும் தண்ணி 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 முக்கியம் தானே. அப்ப தண்ணிய சேர்த்து வச்சு நாங்க இங்க முன்னுக்கும் காட்டுறேன்னா முன்னுக்கு எல்லாமே தண்டு எல்லா காட்டுன்னு நனைஞ்சிச்சு. காட்டுன்னு எல்லாம் நனைஞ்சிட்டது மழைக்கு. ஓகே, இப்போ வெளியில போய் பார்ப்போம் சரியா? வெளியில இங்க வெளியில ஆ மாயங்கோட்டை எல்லா பூக்களும் சரி. இங்க எல்லாம் கீழே கொட்டுண்டு இங்க என்ன இஞ்சால நிக்கிற கொஞ்சம் காப்பாற்றப்பட்டிருக்குது வெளியில நிக்கிற அடியா. ஓகே, மற்றபடி மாயங்கோட் கவலையா இருக்கு. மழை வந்து கவலையா இருக்குது. மழை வந்து இங்க இப்ப மூன்று நாலு நாளா மழை. இங்க இந்த கிழமை ஃபுல்லா இதெல்லாம் நான் வெட்ட வேணும். வெட்டுற வீடியோ போடுறேன். ஓகே, நன்றி, வணக்கம். பெங்காலி பக்கம் முழங்கினா மழை வரும்.
இந்த கிழமை என்ன வடகிழக்கு வடமேற்கு
வடமேற்கண்டா
இதுதான்.
இங்கே இந்த பூ மரம் எல்லாம் மழையில அப்படி அழுகின மாதிரி வந்துட்டு பாத்தியல்ல. இனி இதை வெட்ட போறேன். இஞ்சாலி சைத்தா கவலையா இருக்கு. வடிவ பூத்து வடிவ நின்று.
எல்லாம் பூ.
எங்கடா ஆயுதம் இதுதான் இன்றைக்கா? அம்மா எது வேணும்?
ம் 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 எதால வெட்டலாம்?
ஆ, எதால ஏண்டான வெட்டலாம். இது எங்கடா ஆயுதம்? இப்படி ஒரு வாளி மாதிரி உண்டு, இது காருக்குள்ள வைக்கலாம். வேண்டி கொண் வேண்டிட்டு அதுக்கெல்லாம் எல்லாம் போட்டுட்டு பேந்து கொண்டு போய் எறிகிறது. அம்மா கவலையா இல்லை எறிய?
என்ன கவலை?
ஆ, பூத்த பூ எல்லாத்தையும் அப்படியே வெட்ட கவலையா இல்லை?
கவலை தான், என்ன செய்கிறது?
ம்
ம் வெட்டத்தானே வேணும். எல்லாரும் வெட்டினம், நிலமெல்லாம் பழுதாகுது.
ம்
ம். என்ன வடிவா இருந்த பூவன்.
ஆ, அப்ப இப்ப நான் கவலை இல்லையண்டாது கவலையா இருக்கு அப்ப.
கவலை தான் எனக்கு.
அதையும் பட்டு ஓ அது இப்ப நாளைக்கு அழுகிடும் அது.
அதையும் பட்டுறத. ம்.
ம்
மரம் மொட்டையா போச்சு.
மரத்துக்கும் தலைமுடி வெட்டப்படுது.
ம்.
ம் இந்த குப்பை வாளியை கொண்ட மிஞ்ச கொண்டு வந்து வச்சா நடுவில் இங்கே வடிவான பூக்கள் எல்லாம் பட்டு
இனி நான் நினைக்கிறேன் இதுல இருக்கால் வெட்டி வாசம் அடிக்குது. என்ன பூசிங்க இது குளம்?
பார்க்கறதுக்கு அது இதாக தான் இருக்கும். ஆனால் இங்கே கிட்ட பாருங்க, பார்க்குறதுக்கு அது வடிவாக தான் இருக்குது தூரத்தில் பார்க்க. ஆனால் கிட்ட பார்த்தா தான் தெரியும்
ம்.
வடிவாக இருக்குது தூரத்தில்.
ஆ
இங்கே கிட்ட பார்த்தா தான் தெரியும் அது.
வெட்டிதான் வச்சுக்கல.
இங்கே
செங்காய் கூப்பிட்டு வெட்டேன். ஒரு வெட்டுறதா அப்படியே வெட்டாவோ?
வாடினதை விட்டு வாடினதை அப்படியே வெட்ட வேண்டியதான்.
ம்.
ஆனால் உது உது இல்லை.
இங்கே பாடி போச்சு.
ஆ
இனி இது பார்த்து கொண்டிருக்கையில் அது வெட்டி விடு.
இல்லை, நல்லதாலேயே வெட்டுவேன்.
இதுகளெல்லாம் நல்லது பூத்து கொண்டு.
ஆ, எங்களோட பூ மரம்
யாரோ பார்த்து புரிஞ்சிட்டு அங்கே பூ மரத்தை பார்த்து.
காட்டிட்டு எறியுங்க. காட்டு. இங்க எவ்வளோ வெட்டியாச்சுன்னு வரும்.
ஒரு கூட முட்டை அங்காளி மரத்தில்
வெங்காளி மரத்துல
அடுத்த மரம்
இந்த அதுக்குள்ள ஒன்று இருக்கு பார்த்து. இந்த வாடின இதுகளை வெட்டணும். இந்த வாடின வாடி போயிருக்கிற
என்ன இதுக்கு ஏதோ நோய் வந்துட்டுது, கருப்பு கருப்பா வருது.
என்னன்னு
அப்போ வெட்டி கொட்டி விடுங்க முழுக்களை.
எங்க மம்மி
ஆ
எப்படி வெட்டியாச்சுன்னு பாருங்க. எல்லாத்தையும் வெட்டியாச்சு. மேலதான் இருக்கா. அதுக்கு அந்த பெரிய இதை எடுத்துட்டு வார். என்னம்மா
மேலே கிடக்கு, அதை என்னண்டு வெட்ட போகிறோம்? பதிச்சு வெட்டு. எனக்கு விழுந்து போவான் போல கிடக்கு. இது எல்லாம் என்ன வந்துட்டுது.
அது இந்த மழைக்கு நல்ல வடிவாத்தான் நான் பூத்து காய்ச்சல். அந்த இதுதான் எடுக்கும்.
அத ஏன் வெட்டு?
இதான் இதான் நான் உடைச்சு விட்டுடுவேன். நான் அந்த இது எடுத்துட்டு வரேன்.
இல்லை, அதை பதிச்சு வெட்ட.
அம்மா சும்மா மற்றதுகளை இழுத்து உடைச்சு விட்டுடான்.
இங்கே இதுக்குள்ள கிடக்கு, இங்கேயும் வெட்ட பழுத்து போய் கிடக்கு.
சரி, நல்ல பூவையும் பட்டுறேன்.
இல்ல, அது நல்ல.
நீ கூட்ட வேணும், கூட்டி உள்ளுக்கு தள்ள வேணும்.
ம்.
இந்த மனுஷன் மகனும் மங்காளி இங்கே வீடு வாங்கி இருக்கு. அந்த பிள்ளைகளை கூட்டி கொண்டு போன மனுஷன் மகன் இந்த உயரம் வெட்ட போடுதா,
எங்க விழுந்த?
அது அதுக்குள்ளேயே தொங்கி போச்சு. மேலே கிடக்கிற குப்பையும் வெட்டி விடு, அதுலேயே பூத்ததா கிடக்கு, பூத்து கொட்டுண்டு
எங்காடா?
ஆக மேலே கிடக்கு கேமா.
இதா?
ஓ,
எடு.
அதுக்குள்ள ஒரு பூ இப்போ விழுந்து போய் கிடக்கு, அதை தட்டி விடு.
எங்க?
இதால இங்கே கிடக்கு இதுக்கு இது ஆ அது அதில் இருக்குது.
எங்காடா?
தண்டை வெட்டு
ஆ, வேற
வேற இன்னும் ஒன்று கிடக்கு அதுக்குள்ள. நீ இழுக்க வேண்டாமன்ற தட்டு இதால இழு.
ஒரு வட்டி விடுவோம்.
ஏன் வெட்டுற? சில நேரம் பூக்குதோ தெரியாது.
எடு. மொட்டு இருந்ததா அதுல? இல்லை.
இல்லை.
சரிதானே நீ?
இனி சரி. ம், இது இதுவும் வெட்டுறது சரி. இதுலேயே இதோ.
ஓ, அதை பற்றி
சரி, இங்கால வெட்டியாச்சு. அங்கே வெட்ட வேணுமே.
அதை இன்னொரு நாளைக்கு மட்டும்.
வெட்டினதோட வெட்டி விட கொண்டு ஏமா.
வேலையால வந்து நல்ல வேலையா?
ம்.
அம்மா என்ன கவலையா இருக்கோ? எப்படி பூத்துனுண்டது என்ன?
பின்ன
ம்.
எவ்வளோ பூவல் இருந்தது.
எவ்வளோ பூ இருந்த. சரி, ஓகே. நீ திருப்பியும் பூக்கும் தானே, கூட்டி விடுவோம் இதை.
ம். வெட்டி.
கொஞ்சம் பூ இருக்குது. ஏண்டா இஞ்சால மழை இல்லை, இதுக்குள்ள கொஞ்சம் சேஃபாக நின்றாடியா. ஆனால் அங்காளி சைடில் எல்லாம் பட்டியாச்சு.